என்னன்ட்டு நான் சொல்கிறேன்.
ஏன்டா
எனக்கு காத்தடிச்சிட்டு இருக்குது. சரி ரெடியாகி
இதேதான் இதேதான் எனக்கு தானே பார்த்தோன்னா அழகு போல இருக்குது.
நம்ம இது புதுசாக பார்த்தா அது நம்மளுக்கு பெருசாக தான் தெரியும். அந்த மாதிரி ஏகப்பட்ட மீன் ஓடிட்டு இருக்கு. அதான் இப்போ ஃபைவ் ஜி டென் ஜி கிடைக்கும், டென் ஜி கிடைக்குதான். கம் பேக் மாமே. ஆ போயிட்டே இரு போயிட்டே இரு.
பேண்ட் போட்டுக்கிற மக்கள் ஒளி சட்டியோடய வீடியோ எடு.
ம்
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இதை நான் சொல்லல, யார் சொன்னாலும் உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு தெரியுமான்னு முதல்ல சொல்லுங்க. யார் அவன்? யார் அவன் ராஸ்கல்?
ஹாய் வணக்கம், நான் உங்கள் SSK Tamizha. எப்படி நீங்கள் சந்தோஷமா இருப்பேன் நினைக்கிறேன். அதே மாதிரி நானும் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஆக்சுவலாக நாங்கள் இப்போ எங்கே போகிறோன்னா, எங்கே போகிறோம்னா ஊர் சுற்றுக்கு போகிறோம். ஊர் சுற்றுக்கு போகிறோம். ஊர் சுற்றுக்குல ஆத்துக்காடு போகிறோம். எதுக்கு என்னன்ட்டு நான் சொல்கிறேன்.
ஏய் ஏன்டா
நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மாட்டிருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி ஓகேங்க, வாங்க நம்ம ஆத்துக்காடு போயிட்டு அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆத்துக்காடு வந்தாச்சு.
போயிட்டு போல. அட கால் உள்ள கிரிக்கெட்
சேவல் பார்த்தீங்கன்னா எடுத்தாச்சு. எடுத்து போய் இப்போ தண்ணியில் போட்டு அப்படியே நம்ம ஒரு குளியல் போட்டு அப்படியே கொஞ்ச நேரம் இங்கேயே இருந்துட்டு அப்படியே போக போகிறேங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இப்போ சரியான காற்று அடிச்சிட்டு இருக்குது. சரியான காற்று இல்லை, லைட்டாக லைட்டாக காற்று அடிச்சிட்டு இருக்குது. நம்ம இந்த இங்கே தான் அந்த கோயிலில் தான் இருக்கும், கற்பாங்கோயிலுங்கிற கோயிலில் தான் இருக்கோம். காற்று லைட்டாக அப்படியே அடிச்சிட்டு இருக்குது. அங்கே பாருங்க, நல்லா அலை அடிக்குதுடா.
மாத்திட்டு மாத்திட்டு
நல்லா தான் இருக்குது.
Thousand five hundred thousand five hundred ஒன்லியா? இதேதான் இதேதான் எனக்கு தானே பாத்தீங்களா?
ரெடியாகி ரெடியாகி ஜிம்பாய் கொக்கு பாரு, எத்தனை எத்தனை கொக்கு இருக்குன்னு.
போடுறேன்.
இல்லை எத்தனை சூடுக்குன்னு கொக்கு எல்லாம். ஆ குவாக்குது கொக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க எத்தனை நிற்குதுன்னு. கொக்கு நாராயணுக்கு அப்படி பறக்குது எல்லாம். எத்தனை சூடுக்குன்னு தெரியும். ஆ கழுகு வேறு பெருசாக இருக்குது. செமையாக்குது போ. அவ்வளோதான். அது மேற்கு தொடர்ச்சி மலை. நான் முன்னாடி வீடியோலேயே உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லியிருப்பேன். இப்போ தண்ணி கம்மியாயிருச்சுண்ணா, தண்ணி கம்மியாயிருச்சுங்க. அப்புறம் ஒரு குளியல் போட்டு தண்ணி போட்டு தண்ணிக்குள்ள போட்டு ஏன்னா அலையடிச்சிட்டு இருக்குது காற்று. ஒரு நாலஞ்சு நாளாவே காற்று இங்கே ஜாஸ்தியாக இருக்குது.
ஒரு நல்ல விஷயம் என்ன, பாறை கடிக்கவே கட்டி வச்சு.
ஆ கட்டிக்கலாம். இங்கே பாறை கீழே கட்டிருக்கோம், இங்கே கட்டிருக்கீங்க. வயசானா ரெடி ஆகிட்டாரு. இப்போ கொண்டு போய் தண்ணியில் போட போகிறாரு சேவலை. ஏன் தண்ணியில் போடுறாரு என்னங்கிறதெல்லாம் நான் அப்புறம் கேட்குறேன். நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணியில் போடுறக்கான எடுத்துகிட்டு போயிட்டாரு. நான் அப்படியே ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். அவன் பாருங்க என்ன பண்ணுறது, எல்லாம் வாலிப வயசு, என்ன பண்ணுறது, விடுங்க பரவாயில்ல இருக்கட்டும். எல்லாம் இருக்கிறது தான், கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தான் இருக்கும், அதுக்கப்புறம் தான் வாழ்க்கை புரியும். சரி ரைட்டு. இங்கே பாருங்க, அங்கே தான் ஒதிமலை ஃபுல்லாக water saving for the Bhavan sir. காற்று ரெண்டு நாளைக்கு முன்னாடியே மூணு நாளைக்கு முன்னாடியே அடிச்சுங்க. இங்கே இருக்கிற வாழைகள் எல்லாத்தையும் சாய்ச்சி எடுத்துகிட்டு போயிடுச்சாமா நிறையா பேர் சொன்னாங்க. விவசாயம் அப்படிதான், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஆகணும். சரி வாங்க, நம்ம போய் அந்த அண்ணன் என்ன பண்ணுறாரு என்னன்னு பார்க்கலாம்.
எல்லாத்தையும் நாளைச்சு
அவ்வளோதான்.
சூப்பராக இருக்குது. நம்ம சேவல் நீந்து பார்க்கணும். வக்கால் வருது என்ன நீந்து நீந்து போட்டு தட்டாடு நீந்துது பாரு, வச்சோன்னா அழகு போல நீந்துது. அதான் சேவலுங்கிறது.
எதுக்கு நான் நீச்சல் அடிக்கிறேன்?
எதுக்கு நீச்சல்? ஒரு கால் நல்லா தரமாக இருக்கு, சண்டை நல்லா இருக்கு, அடிக்கிறது ஹெவி அடிக்கி
ம் காலு ம் காலு காலு.
கால் பலம் வந்து.
ஓகேங்க, நம்ம பார்த்தீங்கன்னா அப்படியே நீச்சல் அடிச்சுட்டு இருக்குது. நம்ம போய் கேமரா வச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம குளிக்கலாம். கொஞ்ச நேரம் இந்த வெயிலை தனியாக வைக்க வேண்டும். நான்லாம் இங்கே இருந்தேன்னா டெய்லியும் வந்து இங்கே தான் குளிச்சுட்டு போவேன். ஆனதாச்சுரான்ட்டு அந்த மாதிரி தான். அது எதுவுமே இருந்தால் நம்மளுக்கு அது பெருசாக தெரியாது. இங்கே இருக்கிறவங்களுக்கு இது பெருசாக தெரியாது. நம்ம இது புதுசாக பார்த்தா அது நம்மளுக்கு பெருசாக தான் தெரியும். அந்த மாதிரி அவ்வளோதான். நம்ம போய் இனி குளிக்கலாம். சரி வாங்க, நம்ம குளிச்சுட்டு வந்துட்டு நான் உங்களுக்கு அப்புறம் பிளாக் போடுறேன். இங்கே பாருங்கள், எல்லாம் மீன், ஏகப்பட்ட மீன் ஓடிட்டு இருக்கு. தெரியுதா? மீன் ஓடி குட்டி குட்டி மீன் நிறைய ஓடிட்டு இருக்கு. சரி வாங்க, நம்ம போய் குளிக்கலாம். ஏய் டே, என்ன பண்ணுற? ஃபோன் பேசிட்டு இருக்கிறேன். சைஸாக ஃபோன் பேசிட்டு இருக்கிறேன்.
பத்து ஜி கிடைக்கும் பாரு இப்போ. அதான் இப்போ ஃபைவ் ஜி டென் ஜி கிடைக்கும். டென் ஜி கிடைக்குதான், மூடிட்டு வாடா. ஆ ரித்தா ஓடுது, ரித்தா பேசு. கம் பேக் மாமே.
ரெட்ரோ படம் பார்த்துட்டியா? செமையா இருக்கு.
ஆ எதில் பார்த்த?
மெத்த பார்த்தேன் தேட்டர்ல.
ஏன் சொல்லாமலாம் போகிறேன் நானா விட்டுட்டேன்.
அட அன்னூர்லடா பார்த்தேன்டா, நூத்தி இருபது ரூபா டிக்கெட்டு. தரமான சிறப்பான சம்பவம் ஆடினோம் பத்து.
ரெண்டு பேர்த்து செல்லு இருக்குது.
சரிடா வாடா,
ஏ அந்த பாறைக்கு அடி வைடா. என்னோட ட்ரெஸ் போட்டிருக்கேன்ல, அதுக்கு அடி வை, ஏன்னா சூடு ஏறாது.
போன உள்ளவை. அங்கே பாருங்க, அங்கதான் ஒரு அருவி ஒன்று இருக்கு, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல.
ஏய் ஏய்
ஆ போயிட்டே இரு போயிட்டே இரு. அது பாருங்க சுற்றிட்டு அங்கேயே வருது. அங்கே இருக்க அருவி தெரியுதா? அது கோத்தகிரிலேருந்து வருதுன்னு நினைக்கிறேன். அது ஃபைனலாக இப்போ குளிச்சு முடிச்சுட்டு சேவல் பாருங்க நின்றுக்குது.
ஜட்டியோட காமி, அவன் ஜட்டியும் போடாம கண்டுக்கிறான், அதையும் காமி.
எல்லாம் இப்போ ட்ரெஸ் போட்டு கிளம்ப வேண்டியதாங்க. டவுசர் போடாமல் கொண்டு வர தலைவன். இப்போ வெயில் அப்படியே கம்மியாயிருச்சு, அதனால நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ தான் வெயில் வருதா?
வெயில் வருது இப்பதான், பைத்தியமே இப்பதான் வெயில் வருது.
இப்போ குளிக்கிற குளிக்கிற வரைக்கும் வெயில் வரல, ஆ குளிச்சுக்கப்புறம் வெயில் வருது பார்த்தியா?
குளிச்சதுக்கு அப்புறம் வெயில் வருது. குளிச்சுட்டு அப்படியே சன் பாத் எடுத்துருக்குறோம் எல்லாருமே. சேவல் வித்து சேவல்.
சன் பாத்து ஃபாரின்ல இருக்கிறவங்களுக்கு பீச்சு தாங்க அவங்களுக்கெல்லாம்.
ஆனா இருதான் பேண்ட் போட்டுக்கிற உக்கால் ஒளி ஜட்டியோடய வீடியோ எடு.
ம்
ஓகேங்க, இப்போ பார்த்தீங்கன்னா டைம் ஒரு ரெண்டு மணி பக்கம் ஆகுது. நம்ம எப்படியே வீட்டுக்கு கிளம்ப போகிறோம்.
ஒன்றரை தான் ஆகுது.
ஒன்றரை தான் ஆகுதா? ரெண்டு மணி பக்கத்தில் ஆகுது இல்லை?
பக்கத்துலலாம் இல்லை, ஒன்றரைக்கே இன்னும் பக்கத்துல தான் இருக்குது.
சரி விடு, ஒன்றரை ஆயிடுச்சு.
ஒன்று இருபத்தாறு தான் ஆச்சு.
நீயும் உள்ள ஒண்ணும் போடாம பக்கத்துல தான் இருக்கிற.
பார்த்து பார்த்து இல்லை
வாத்து இல்லை கொக்கு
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 எல்லாம் தவிர்த்துதான் இருக்கு.
வாத்து கொக்கு எல்லாம் ஒன்று தான்டா கொக்குது.
அது நாரையா? நாரை.
சாப்பிடையும்
சரி ஓகேங்க, நம்ம பார்த்தீங்கன்னா அப்படியே வீட்டுக்கு போனோம். இப்போ பாரு வெயில் போட்டு வேலு வேலுன்னு வெளுத்துருக்குது.
ஆ ஆ தண்ணிக்குள்ள போலாமா?
கடவுளே கம்மல் ரெடி சளி பிடிச்சிருக்கு. சரி ஓகேங்க, எல்லாத்துக்கும் உங்கள் ஊரில் இருக்கிறது அந்த கடற்கரை ஓரத்தில் இருக்கிறவங்களாம் கடையில் கடற்கரை தான் பீச்சு, நம்மளுக்கு இது பீச்சு.
என்னண்ணா வாங்க வாங்க சத்தினா வேர்க்குதுண்ணா.
சரி அவ்வளோதாங்க. அப்படியே நம்ம போய் ஒரு டீ ஒன்று குடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு போய் தூங்க வேண்டியதான்.
சரி நாத்து மடிக்குது கருமம் வேற ட்ரெஸ்.
சரி வாங்க போகலாம். அவ்வளோதான்.
வெயில் போடு போடு போடு.
சிறப்பான இடம், தரமான இடம், ஜம்முன்னு இருக்கும் வெயில் நேரத்துக்கு. மேகம் பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு.
சரி ஓகேங்க போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் மத்தியான டைமில் வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுவே ஒரு ஈவினிங் டைம் போல் வந்தீங்கன்னா அப்படியே மோடம் போட்டு குளிர் அடிக்கிற மாதிரி இருக்கும். மத்தியான டைம் வந்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்குங்க. ஆனால் இது டூரிஸ்ட் பிளேஸ்லாம் கிடையாது, லோக்கல் பாய்ஸ்லாம் வருவாங்க. அவங்ககிட்ட கேட்டு அவங்க கூட வந்தீங்கன்னா அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இங்கே பாருங்க, அங்கே அங்கே இருக்காங்க பாருங்கள், அவங்க வந்து சாப்பாடு எடுத்து வந்துட்டு சாப்பிட்டு ஜாலி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இங்கே ஜாலியாக இருப்பாங்க. இதுதான் அந்த கற்பாங்கோயில். இது தனியாக ஒரு விளாக் போகிறேன். ம் ஓகேங்க, நம்ம பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். ம் இப்போ சத்யானங்கிட்ட எதுக்கு அந்த அண்ணன் தண்ணியில் ஓடுச்சுன்னு கேட்கலாம்.
ஏ அதெல்லாம் கேட்காத, கம்முனு தண்ணியில் ஃப்ரீயாக இருக்கிறதுக்காக போட்டுக்கிறேன்.
சொல்லுங்கண்ணா. ஃப்ரீயாக இருக்கா?
ஆமாம் ஃப்ரீயா.
சம்மர் டைம்ல இப்போ வெக்கையா இருக்குது.
ஏன்னா நம்மளே வேத்து ஊற்று ஊற்றிட்டு இருக்குது, சேவல் கூத்தாதான்
ம்.
மாட்டா சாமி. சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம வெளியே சொல்ல மாட்டார் அவர். சீக்ரெட்டு, சீக்ரெட்டான விஷயம்லாம் வெளியே.
சீக்ரெட். பேசி.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைனலாக வீட்டுக்கு வந்துட்டோம். நம்ம ஏன் சேவலை பார்த்தீங்கன்னா எதுக்காக நம்ம தண்ணியில் போடுறோம் அப்படின்னா, நம்ம சேவல் பார்த்தீங்கன்னா சண்டை போடணும் அப்படின்னா ஆக்சுவலாக அது வந்து கால் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும்ல, அந்த ஸ்ட்ரென்த்துக்காக மட்டும்தான் நம்ம போய் இந்த சேவலை போய் தண்ணியில் நீச்சல் போட வைக்கிறோம். நீச்சல் போட்டுச்சுன்னா அது வந்து கால் ஸ்ட்ரென்த் ஆகிக்கும், அதுக்காக தான். மத்தபடி வேறு எதுவுமே இல்லை. அதே மாதிரி இந்த ஒரு வீடியோவில் எந்த ஒரு பறவை இனத்தையும் நம்ம வந்து துன்புறுத்தவில்லை என்பதை நான் சொல்லிக்கிறேன். சரி ஓகேங்க, நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். இத்துடன் விடைபெறுவது உங்களை SSK Tamizha. எப்பவும் சிரிச்சிட்டேங்க, சிரிப்பு மட்டும் தான் முக்கியம், எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருங்க. சரி ஓகேங்க, டாடா, பாய்.